இந்த ஜுமான்ஜி ஓஜோ போர்டுன்னு இந்த போர்டை வச்சு கான்செப்ட்ல இருக்கிற படம் யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமோ அவங்களுக்கு இந்த படம் பிடிக்கும்னு நான் நம்புறேன். இந்த ஜுமான்ஜி ஓஜோ போர்டு சொன்னல, அந்த படம்லாம் வந்து டாஸ்க் வரும், அதை நம்ம செய்யற மாதிரி இருக்கும், ஃபினிஷ் பண்ற மாதிரி இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படம், ஆனா கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும். த்ரில்லர் அட்வென்ச்சர் கலந்த இந்த படத்துக்கு கேம் ஆஃப் டெத். என்னடா பேரு டெத் இருக்குன்னு, படமே டெத்து தாங்க. உயிரை பணைய வச்சு விளையாடுற கேம் தான் இந்த கேம் ஆஃப் டெத். ஓப்பன் பண்ணா படத்தோட ஸ்டார்டிங் சீன்லேயே ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் குரூப் காட்டுறாங்க. எங்க வெக்கேஷனுக்கு வெளியே வந்திருக்காங்க போல. அவங்களுக்கு ஒரு வினோதமான கேம் போர்டு கிடைக்குது. இந்த படத்துல ரத்தம் தெறிக்க தெறிக்க இருக்கிற காட்சிகள்லாம் நிறைய இருக்கு. அதெல்லாம் சென்சார் பண்ணி தான் உங்களுக்கு நான் கொண்டு வந்திருக்கேன். இந்த படத்துல இவன் பேர் தான் டாமி. இது வந்து அவங்களோட சிஸ்டர். மத்தவங்க எல்லாமே இவனோட ஃப்ரெண்ட்ஸ். சிட்டில இருந்து ரொம்ப தூரமா ஒதுக்குப்புறமா இருக்கிற இந்த பங்களாக்கு இவங்க எல்லாம் பார்ட்டி பண்ணலான்னு வந்திருக்காங்க. அப்பதான் இந்த போர்டு கிடைக்குது. சரி, சும்மா தான் இருக்கும், ஒரு ஃபன்னுக்காகவும் என்ஜாய்மெண்ட் பண்றதுக்காகவும் இந்த போர்டு எடுத்து விளையாட ஆரம்பிக்கிறாங்க. அந்த போர்டில் அந்த சீட் எடுத்து பார்க்கும்போது அந்த சீட்ல சொல்றாங்க, இந்த கேமை நீங்க விளையாடும் போது அடிப்படலாம், இல்ல நீங்க யாரையாவது துன்புறுத்தலாம் அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். இதையும் தாண்டி யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க தான் உயிரோட இருப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இவங்க அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம விளையாட ஆரம்பிக்கிறாங்க. விளையாட ஆரம்பிக்கும் போது எட்டு பேர் கொண்ட அந்த மண்டோட சிம்பிள் போட்ட மாதிரி இருக்கும். அதுல எல்லாமே கை வைப்பாங்க. டக்குன்னு ஸ்டார்ட் பண்ண உடனே ஒரு இன்ஜெக்ட் பண்ணிடும், ஊசி மாதிரி இன்ஜெக்ட் பண்ண உடனே அதுல பிளட்டு இருக்கும். அந்த பிளட் வந்து இவங்க உறிஞ்சிரும். இவங்க தான் விளையாடுறாங்க, இவங்களாம் விளையாண்டுட்டு இருக்காங்க, இவங்க மட்டும்தான் அப்படின்ற மாதிரி ஐடென்டிஃபை பண்றதுக்காக அதை எடுத்துக்குது. இப்படியே கேம் ஸ்டார்ட் ஆகுது. அந்த கேமோட டிஸ்பிளேல டுவெண்ட்டி ஃபோர் அப்படின்ற ஒரு நம்பர் டிஸ்பிளே ஆகுது. இந்த டாமோட தங்கச்சி மீதி இருக்கிற ரூல்ஸ் எல்லாம் இந்த கார்டில் படிச்சுட்டு இருக்கான். ஒன்ஸ் இந்த கேம் உள்ள வந்துட்டீங்கன்னா நீங்களே நினைச்சாலும் வெளியே போக முடியாது. இந்த டுவெண்ட்டி ஃபோர் இருக்கிற நம்பர் ஜீரோ ஆனாதான் லாஸ்ட் இருக்கிறவங்க யாரோ அவங்க தான் வின்னர் அப்படின்ற மாதிரி சொல்லணும். இல்ல நீ உங்களுக்குள்ளே நீங்க எதுவும் பண்ணாம இருந்தீங்கன்னா இந்த கேமே சூஸ் பண்ணி அவங்கள சாவடிச்சிடும் அப்படின்னு சொன்ன உடனே இந்த தொப்பிக்காரனுக்கு என்னடா இதெல்லாம் ஒரு இதாடா அப்படின்ட்டு அவன் போயிடுறான். இவங்க உள்ள உக்காந்துருக்காங்க. அந்த தொப்பிக்காரன் பின்னாடியும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ் போயிடுறாங்க. இந்த டாமும் அவனோட தங்கச்சி மட்டும் உள்ள உட்காந்துருக்காங்க. இதெல்லாம் வந்து ஒரு பிராங்க், யாரோ நம்மள பிராங்க் பண்றதுக்காக இதெல்லாம் வச்சிருக்காங்கப்பா அப்படின்ற மாதிரி சீரியஸ்னஸே புரியாம அவங்க வெளில போயிடுறாங்க. அதுல ஒரு பையன் குடிச்சிக்கிட்டு நல்லா ஜாலியா இருக்கும்போது லைட்டா அவனுக்கு தலை வலிக்குது. தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு மண்டை பெருசாகி ஒரு பாம் எஃபெக்ட்ல அவன் மண்டை வெடிக்குது. ரத்தம் அப்படியே தெறிக்குது எல்லா மூஞ்சிலையும். எல்லாம் ரொம்ப பயந்துடுறாங்க. கத்திக்கிட்டு எல்லாம் ஓட ஆரம்பிச்சிடுறாங்க. எல்லாம் குனிஞ்சு உள்ள போங்க உள்ள போங்க அப்படின்னு இவங்க உள்ள டாமும் அவன் தங்கச்சி உட்காந்துருக்காங்களா, அந்த டுவெண்ட்டி ஃபோர்ன்ற நம்பர் டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற மாதிரி ஆகுது. ஏன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் நம்பர் தான் இந்த ஒரு ஆள் குறைஞ்சிருக்குல்ல, இப்ப டுவெண்ட்டி த்ரீ அப்படின்ற மாதிரி ஆகுது. இந்த கேப் போட்டிருக்கவன் எல்லாத்தையும் குனிஞ்சு கீழே படுங்க படுங்க அப்படின்ற மாதிரி உள்ள வாங்க அப்படின்னு சொல்றான். ஏன்னா இவங்க வெளியில இருந்து யாரோ வந்து இவங்க ஃப்ரெண்டை சுட்டுட்டாங்க, தலை வெடிச்சு, அதனால தான் இறந்துட்டான் அப்படின்ற மாதிரி அவன் நம்புறான். இதுல அந்த டாம் என்ன பண்றான்னா வெளியே போய் எல்லாத்தையும் பாக்குறான். இந்த ஜன்னல் வழியா இவன் சொல்றது உண்மைதானா, யாராவது இருக்காங்களா அப்படின்னு சுத்தி முத்தி பாக்குறான். யாருமே இல்ல. இந்த கேப்காரன் தான் யாரோ வெளியே நம்மள ஃபாலோ பண்ணி தான் இதே மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது வெளியே யாரோ கதவை தட்டுறாங்க. யாருன்னு சொல்லிட்டு இந்த டாம் பயத்திலே போய் துப்பாக்கி எடுத்துட்டு கிட்ட நினைக்கிறான். அதுல ஒரு வயசானவர் இருக்காரு. அவர் உள்ள இழுத்து போட்டு, நீ யாரு, எதுக்கு எங்கெல்லாம் கொல்ல பாக்குற, நீ யாரு, உன் பேரு